எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayathin மூலமாக உங்களை எல்லாம் சந்திக்கல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னு பார்த்தா, ஒன்றாம் பாவத்தில் நின்ற கிரகங்கள் அது என்னென்ன பலனை தரும், இந்த ஒன்றாம் பாவம்னா என்ன, லக்ன பாவம்னா என்ன, இதனுடைய காரகத்துவங்கள் என்ன, இதுக்கு எதெல்லாம் எதுக்காக இந்த ஒன்றாம் பாவம் பயன்படுது, இதில் நின்ற கிரகங்களுடைய பலன்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பத்தி ஒரு பலனை நம்ம பார்க்க போறோம். ஒன்றாம் பாவம் அதாவது லக்ன பாவம், முதல் கட்டம், ஒரு ஜாதகருடைய முதல் கட்டம். அதுதான் அந்த ஜாதகரை முழுசா சொல்லக்கூடியது. அவர் எப்படியெல்லாம் இருப்பாரு, என்னெல்லாம் செய்ய போறாருன்னு பத்தி எல்லா விஷயத்தையும் சொல்லக்கூடியது வந்து அந்த ஒன்றாம் பாவம் தான். ஒரு ஜாதகருடைய எண்ணம், செயல், சிந்தனை, குணாதிசயங்கள், அவருக்கு இந்த பிறவியில என்னெல்லாம் கிடைக்க போகுது, அவர் எப்படிலாம் இருக்க போறாரு, அவர் என்னெல்லாம் செய்ய போறாரு அப்படிங்கிறத பத்தி சொல்லக்கூடியது எல்லாமே ஒன்றாம் பாவம் தான். இந்த ஒன்றாம் பாவம் அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பாவம் இந்த ஒன்றாம் பாவம். ஆஹ் இந்த ஒன்றாம் பாவம் நல்லா இருந்தா தான் ஒருத்தர் ஒரு ஆயிரம் பேர் இருக்க ஒரு மத்தியில ஒருத்தர் மட்டும் தனியா அவரோட திறமை மட்டும் தனியா தெரியும் பார்த்தீங்களா. அது வந்து அது வந்து இந்த ஒன்றாம் பாவம் நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த மாதிரி அவர் தனியா தெரிய முடியும், அவர் திறமை தனியா தெரியும். அதுக்கு மட்டும் இல்லை, இந்த ஒன்றாம் பாவங்கிறது பார்த்தீங்கன்னா ஒருவர் ஒருவர் வாழ்வில் அடையக்கூடிய இன்ப துன்பங்களை பற்றி சொல்லக்கூடியது, உழைப்பால் உயரக்கூடியவரா அவரு அப்படின்னு பத்தி அதை பத்தி சொல்லக்கூடியது இந்த ஒன்றாம் பாவம் தான். பகைவரை வெல்லக்கூடிய வலிமை அவருக்கு இருக்கா அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஒன்றாம் பாவம் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொந்த முயற்சியில் முன்னேறக்கூடியவரா அதை பத்தி சொல்லக்கூடியது ஒன்றாம் பாவம் தான். இந்த மாதிரி காரகத்துவங்கள் ஒன்றாம் பாவத்திற்கு பார்த்தீங்கன்னா பயங்கர நிறைய காரகத்துவங்கள் இருக்கு. அதுல சில முக்கியமான காரகத்துவங்கள்லாம் இந்த மாதிரி இது இதெல்லாம் முக்கியமான காரகத்துவங்கள். இப்போ ஒன்றாம் பாவத்தில் என்னென்ன கிரகங்கள் நின்னா அதோட பலன்கள் அதுக்கு எப்படி கொடுக்கும் அப்படிங்கிறத பத்தி நம்ம ஒரு பதிவாக பார்க்கலாம். ஒன்றாம் பாவத்தில் முதல் கிரகமான சூரியன் என்றால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி சொல்றேன் இப்ப நான். ஒன்றாம் பாவத்தில் சூரியன், அதாவது லக்ன பாவத்தில் சூரியன் என்றால் பொதுவாகவே தன்னுடைய செயல் மூலியமாக நான் தான் செய்கின்ற செயல் மூலியமாக மற்றவர் கண்ணுக்கு வந்து ரொம்ப பிரகாசமா தெரியணும், நான் ரொம்ப பளீர்னு தெரியணும்னு நினைக்கக்கூடிய நபராக இந்த ஒன்றில் சூரியன் உள்ளவர்கள் இருப்பார்கள். ஒரு செயலை செஞ்சாங்கன்னா அது எல்லாத்துக்கும் நூறு பேர்த்துக்கு தெரியணும் நம்ம செய்யற செயலு. அப்படி பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரெஸ் போட்டுக்கிறது, நல்லா முகத்தை சேவ் பண்ணி பளீர்னு வச்சுக்கிறது, ஒரு செயல் செஞ்சாலே அது நம்ம நம்மளை பத்தி பேசணும், நல்லா பிரகாசமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். அதே மாதிரி அரசு, அரசாங்கம், அரசு சார்ந்த விஷயங்கள், அரசியல்வாதிகளோட தொடர்பு ஏற்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த லக்ன பாவத்தில் சூரியன் இருப்பவர்களுக்கு இருக்கும். இந்த அரசாங்கத்தோட தொடர்பு, ஒரு டெண்டர் எடுத்து வேலை செய்யறது, அதே மாதிரி தான் அரசியல்வாதிகளோட சில தொடர்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் அந்த லக்னத்தில் சூரியன் இருப்பவர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி தன்னுடைய அதிகாரத்தின் மூலியமாகவும் சரி, தனது அந்தஸ்தின் மூலியமாகவும் சரி, தனக்கு இருக்கக்கூடிய பவரை வந்து அடிக்கடி காட்டிக்கிட்டே இருப்பாங்க. கட்ஸுன்னு சொல்லுவாங்கல்ல, டே நான் யாருன்னு தெரியுமா உனக்கு, அந்த மாதிரி அந்த கட்ஸு சொல்லுவாங்கல்ல, அந்த பவர் அதை அடிக்கடி காட்டிக்கொண்டே இருக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். தனது அந்தஸ்தின் மூலமாகவும் தனது அதிகாரத்தின் மூலியமாகவும் தனது பவரை வந்து தனக்கு இருக்கக்கூடிய பவரை வந்து அடிக்கடி வெளிக்காட்டி கொண்டே இருக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த ஒன்றில் சூரியன் இருக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி அடிமை தொழில் செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே இவர்களுக்கு பிடிக்காது. நான் எதுக்குடா உங்கள்கிட்ட வேலை செய்யணும், தேவைன்னா நான் சொல்றதை நீ செஞ்சுட்டு போடா அப்படிங்கிற மாதிரி அந்த அடிமை தொழில் செய்யும் எண்ணமே இவர்கள்ட்ட எப்பயுமே இருக்காது.
ஆள் இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா அந்த லக்னத்தில் சூரியன் இருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆள் மனதில் ஏதாவது ஒரு இல இனம் புரியாத பயம் இருந்து கொண்டே இருக்கும். அது எந்த எந்த விஷயத்தை பத்தினும் தெரியாது. சில நேரங்கள் ஒண்ணுமே இல்லாத விஷயமா கூட இருக்கும். அந்த ஒண்ணுமே இல்லாத விஷயத்தை கூட அந்த இனம் புரியாத பயம் வந்து ஒரு ஆள் மனதில் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு கட்டுப்பாட்டுடன் வாழக்கூடிய நபராக இருப்பார்கள். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை சிஸ்டமேட்டிக், இந்த டைம்குள்ள இதை முடிக்கணும், இந்த டைம்குள்ள இதை செய்யணும், என்னை சுத்தி இருக்கவங்களும் இப்படிதான் இருக்கணும், இந்த அந்த அந்த டைம் டேபிள் போட்டு செய்யக்கூடிய நபராக இருப்பார்கள். அந்த ஒரு எந்த ஒரு வேலையும் சட்டத்திட்டம் படி செய்வாங்களா, சட்டத்திட்ட சட்டத்திட்டத்தை மதிக்கக்கூடிய நபராகவும் இருப்பார்கள் இந்த லக்னத்தில் சூரியன் உள்ள நபர்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அரசால், அதிகாரிகளால், அரசியல்வாதிகளால் கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள் வந்து இவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியை கொடுத்தாலும் கூட சில நேரங்களில் அவர்களுக்கே சில மன உளைச்சல்களும் மனக்கசப்புகளையும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். என்னடா இது அப்படிங்கிற மாதிரி சில மனக்கசப்புகளையும் மன வருத்தத்தையும் அந்த ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தக்கூடும். அதே மாதிரி எந்த ஒரு சூழலிலும் தான் எடுக்கக்கூடிய முடிவை திடமாக கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் இந்த லக்னத்தில் சூரியன் இருக்கக்கூடியவர்கள். ஒருத்தவங்க கூட பேசக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா வாழ்நாள் வரைக்கும் இருக்கிற வரைக்கும் அவங்க கூட பேசவே மாட்டாங்க. இந்த விஷயத்தை செய்யக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த விஷயம் வாழ்நாள் இருக்கிற வரைக்கும் செய்ய மாட்டாங்க. அந்த அளவுக்கு தான் எடுக்கக்கூடிய முடிவுகளில் ரொம்ப திடகாத்திரமாக இருக்கக்கூடியவர்களாக இந்த லக்னத்தில் சூரியன் இருப்பவர்கள் இருப்பார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா லக்னத்தில் சந்திரன். இந்த ச லக்னத்தில் சந்திரன் இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் அமைதியான நபராக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார். எல்லாரிடத்திலும் ஒரு அன்பாகவும் பாசமாகவும் பேசக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஒரு சின்ன விஷயத்தை கூட சரி, ஒண்ணுமே இல்லாத விஷயத்தை கூட மனதுல போட்டு தேவையில்லாம உழப்பி உழப்பி அது மிகப்பெரிய விஷயமா அதுக்காகவே உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி யோசிச்சு கடைசியில் அது ஒண்ணும் இல்லாம போகும் பார்த்தீங்களா, மனசு அப்செட் ஆவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி சின்ன விஷயத்தை கூட மனசுல போட்டு உழ யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய நபரா இருப்பாங்க. தான் எடுக்கக்கூடிய முடிவை திடகாத்திரமாக எடுக்க முடியாத நபராக இருப்பார்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே இதை செய்யலாமா வேண்டாமா, செஞ்சா பிரச்சனையாயிருமா, இல்ல செஞ்சு பார்ப்போமா அப்படிங்கிற மாதிரி ஒரு எடுக்கக்கூடிய முடிவை திடகாத்திரமாக வாழ்க்கையில் இவர்களால் எடுக்க முடியாது இந்த லக்னத்தில் சந்திரன் இருக்கக்கூடியவர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப ஸ்பீடா செய்யக்கூடிய நபர்கள். ஒரு விஷயத்தை கொடுத்தோம்னா அந்த விஷய விஷயத்தை எல்லாரும் ஒரு பத்து நிமிஷத்துல செய்யறாங்கன்னா இவங்க ஒரு அஞ்சு நிமிஷத்துல செஞ்சு முடிச்சிருவாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு செயலையும் எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப ஸ்பீடா செய்யக்கூடிய நபர்களா இருப்பார்கள். அதே மாதிரி சில நேரங்களில் ஒரு மூடல்னு வச்சுங்க, விட்றா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்தை செய்யறதுக்கே அவங்களுக்கு எண்ணம் போகாது. செஞ்சா இப்படி செய்வாங்க, செய்யலைன்னா விட்றா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் வரும். இந்த ரெண்டு எண்ணமும் இவர்களுக்கு வந்து இவர்கள் வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா ஒரு வளர்தலும் தேய்தலும் வளர்தலும் தேய்தலுமா மாறி மாறி இருந்துட்டே இருக்கும் இந்த லக்னத்தில் சந்திரன் இருப்பவருக்குரிய நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி தாயார் மீது அதீத பற்று கொண்ட நபர்களாக இந்த லக்னத்தில் சந்திரன் உள்ள நபர்கள் இருப்பார்கள். ஆஹ் சுகபோஜன பிரியர்களாக இருப்பார்கள். ஒரு கொஞ்சமா சாப்பிட்டாலும் கூட ஒரு நாலஞ்சு ஐட்டம் வச்சு நல்லா திருப்தியா சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களா இருப்பார்கள். பயண விரும்பிகளாக இருப்பாங்க. ஆஹ் யாருங்க வெளியே போலாம் வாடா அப்படின்னு சொன்னோம்னா முதல் வேலை அவங்க வண்டி சாவி அவங்களே எடுத்து வந்து நிற்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த லக்னத்தில் சந்திரன் உள்ள நபர்கள். யாராவது ஏதாவது பேசிட்டு இருக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் மனஸ்தாபம் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், யாராவது இவங்களை ஏதாவது ஒன்று சொல்லிட்டா டக்குன்னு மனசு அப்செட் ஆகி உட்காந்துருவாங்க. அது ரெண்டு மூணு நாளைக்கு அதை மறக்கவே மாட்டாங்க. என்னடா என்னை போய் இப்படி சொல்லிட்டா, நான் என்னடா பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி என்ன எந்த ஒரு சின்ன விஷயத்திற்கும் சரி, எந்த ஒரு சின்ன காரியத்திற்கும் சரி மனம் நொந்து அமரக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த லக்னத்தில் சந்திரன் உள்ள நபர்கள்.
அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா லக்னத்தில் செவ்வாய் உள்ள நபர்கள், இவர்கள் வந்து ஒரு முன்கோபியாக இருப்பார்கள். இவங்க வர்றதுக்கு முன்னாடியே இவங்களுக்கு முன்னாடி கோபம் வந்து நிற்கும். அது எங்கிருந்து வருதுன்னே தெரியாது. நல்லா தாண்டா இருந்தா அதுக்குள்ள ஏன்டா இப்படி கோவப்படுற அப்படின்னு கேட்குற மாதிரி இந்த லக்னத்தில் செவ்வாய் உள்ள நபர்கள் ஒரு முன்கோபியாக இருப்பார்கள். யாரா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் அடி அப்புறம் தான் பேச்சு அப்படிங்கிற எண்ணம் இவர்களுக்குள்ள இருந்துட்டே இருக்கும். இந்த சொல்லுவாங்களே படை பந்திக்கு முந்து படைக்கு பிந்துன்னு சொல்லுவாங்களே, அது அப்படியே இவர்களுக்கு மாறி அமையும். படைக்கு படைக்கு வந்து முந்தக்கூடிய நபர்களாக இருப்பார்கள், பந்திக்கு பிந்தக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அந்த லக்னத்தில் செவ்வாய் உள்ள நபர்கள் திட உள்ளம் படைத்தவர்கள். வர்றதை அப்புறம் பார்த்துக்கலாம்டா, எதா இருந்தாலும் செய்டா அப்படிங்கிற மாதிரி அந்த திட உள்ளம் இவர்களுக்கு இருந்துட்டே இருக்கும். மற்றவன் பிரச்சனையா இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைக்காக முன்னாடி போய் நின்று அவனே பயந்து போய் நிற்பான். ஆனா இவங்க போய் தைரியமா அந்த நின்று அந்த விஷயத்தை ஃபேஸ் பண்ணி அந்த பிரச்சனையை முடிக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் அந்த லக்னத்தில் செவ்வாய் உள்ள நபர்கள். மிகவும் கடுமையாக உழைக்கக்கூடிய உழைப்பாளிகள் அந்த லக்னத்தில் செவ்வாய் உள்ள நபர்கள். நாளைக்கு பார்த்துக்கலாம், டைம் ஆச்சு, உடம்பு வேற முடியல அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. அந்த உழைப்பிற்கு தகுந்த மாதிரி உடம்பும் உங்களுக்கு நல்ல வலிமையான உடம்பா இருக்கும். எத்தனை நாள் ஆனாலும் சரி அந்த கடுமையாக உழைத்த அந்த வேலையை வந்து கொடுத்த நபருக்கு முடித்து கொடுக்கும் எண்ணம் வந்து அவர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதற்கு தகுந்த மாதிரி உடலும் வலிமையும் இவர்களுக்கு எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். அந்த கடுமையான உழைப்பாளிகளாக இருப்பார்கள் லக்னத்தில் செவ்வாய் உள்ள நபர்கள். அதே மாதிரி வாழ்க்கையில இவருக்கு எந்த ஒரு விஷயத்தை செய்வதன் செய்வதாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் சரி, ஒரு தடை தோல்வியை சந்தித்து அதன் பிறகு விடாமுயற்சியுடன் சில சுய முயற்சியுடனும் சுய சிந்தனையின் மூலம் முன்னேற முன்னேறக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த லக்னத்தில் செவ்வாய் உள்ள நபர்கள். எந்த ஒரு செயல் செய்யறதா இருந்தால் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு தடை தோல்வி ஏற்படும். என்னடா இப்படி ஆகி போச்சு அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் அந்த ஒரு இதாகும். அதுக்கப்புறமேலு வாழ்க்கையில தன்னோட சுய சிந்தனையும் சுய முயற்சியினாலும் விடாமுயற்சினாலும் வாழ்க்கையில முன்னேறக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த லக்னத்தில் செவ்வாய் உள்ள நபர்கள். இந்த கோபம் உள்ள இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கோபமும் இருக்கும். யாராவது வந்து ஒரு உதவி ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க, இந்த மாதிரி எனக்கு பிரச்சனையா இருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா உடனே மனம் உருகி தன் கையில் இருக்கக்கூடியதை அப்படியே எடுத்து கொடுக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் அந்த லக்னத்தில் செவ்வாய் உள்ள நபர்கள். அதே மாதிரி இவர்களுக்கு வந்து முகத்துல வந்து தலையில ஏதோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அடிபட்ட தழும்பு இல்லை ஒரு வெட்டுக்காயம் அந்த மாதிரி ஏதோ ஒரு தழும்பு வந்து லக்னத்தில் செய்ய செவ்வாய் உள்ள நபர்களுக்கு இருக்கும். ஏதோ ஒரு காயம் தலையில தழும்பு இந்த மாதிரி கண்டிப்பா இருக்கும் இந்த லக்னத்தில் செவ்வாய் உள்ள நபர்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா லக்னத்தில் புதன், ஒன்றாம் பாவத்தில் புதன் இருந்தால் என்ன பலன்? இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே பேசி சமாளிக்கக்கூடிய வல்லமை, பேச்சாற்றல்னு சொல்லுவாங்களா, அந்த பேசி சமாளிக்கக்கூடிய வல்லமை வந்து இவர்கள்கிட்ட இயற்கையாவே இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே பேசி சமாளிச்சுட்டு வந்துட்டே இருப்பாங்க. அந்த ஒரு தூது செல்லக்கூடிய குணம் இவர்களுக்கு எப்பயுமே இருந்துட்டே இருக்கும். அந்த பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேத்துக்கு பிரச்சனை இருக்குன்னு வச்சுங்க, ரெண்டு பேத்துக்கு போய் பேசி அந்த பிரச்சனையை முடிச்சுட்டு வாடான்னு சொன்னா ரெண்டு பேத்துக்கு முன்ன நடுவில் போய் நின்று அந்த பஞ்சாயத்து பேசி அந்த பிரச்சனையை ஒண்ணும் இல்லாமல் ரெண்டு பேத்துக்கு சமமா முடிச்சு கொடுத்துட்டு வந்துருவாங்க. அதே மாதிரி நடுநிலை குணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் அந்த லக்னத்தில் புதன் இருக்கக்கூடியவர்கள். ஆஹ் இருக்கிறவன் ஒருத்தன் இல்லாத ஒருத்தன் அப்படின்னு பேசாம ரெண்டு பேத்துக்கு பொதுவா நின்று அந்த விஷயத்தை நியாயமா பேசி நடுநிலையா நின்று ஒரு விஷயத்தை செய்து முடிக்கக்கூடிய நபர்களாக இந்த லக்னத்தில் புதன் இருக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா விவேக சொற்பொழிவுன்னு சொல்லுவாங்களே, தன் முன்னாடி இருக்கக்கூடிய எத்தனை நபர் நபர் உட்கார்ந்தாலும் அத்தனை நபர்களையும் தன் பேச்சால் கட்டி போடும் வல்லமை வந்து இந்த இவர்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி விவேக சொற்பொழிவுன்னு சொல்லுவாங்களே, என்னடா அப்படி பேசுறானே அப்படிங்கிற மாதிரி அந்த விவேக சொற்பொழிவு வந்து இந்த லக்னத்தில் புதன் இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கும்.
இடம் பொருள் ஏவல் அறிந்து ஒரு விஷயத்தை பேசக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த லக்னத்தில் புதன் இருக்கக்கூடியவர்கள். சமயோஜிதமா பேசி அந்த விஷயத்தை சாதிக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த லக்னத்தில் புதன் இருக்கக்கூடியவர்கள். அதிகப்படியான நண்பர்கள்ட்ட இருக்கும், நமக்கு நண்பர்கள் அதிகப்படியான நண்பர்கள் தேவை, நண்பர்களும் வாழ்க்கையில ரொம்ப முக்கியம் நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த லக்னத்தில் புதன் இருக்கக்கூடியவர்கள். அதனாலேயே வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த லக்னத்தில் புதன் இருப்பவர்களுக்கு வந்துடும். இவர்கள்லாம் வந்து தேவைப்படக்கூடிய நமக்கு ரொம்ப முக்கியமான நண்பர்கள் மட்டும் வச்சுக்கணும், தேவையுள்ள விஷயங்களை மட்டும் பேசணும், நல்லா நகைச்சுவையா பேசுறோம், சந்தோஷமா இருக்கிறோம் அவங்க கூடங்கிறக்காக தே அவங்க கூட சேர்ந்து சில தேவையில்லாத விஷயங்களை ஈடுபடுவதை தவிர்த்து கொள்வது இந்த லக்னத்தில் புதன் இருப்பவருக்கு ரொம்ப நல்லது. எந்த ஒரு எந்த ஒரு விஷயத்தை நீங்க எடுத்து பேசுனீங்கனாலும் சரி, அந்த அந்த விஷயத்தை பத்தின ஒரு அடிப்படை அறிவு, அந்த அடிப்படை கல்வி, அந்த அடிப்படை ஞானம் கொஞ்சமாவது இருக்கும். ஒரு நாலு விஷயமாவது அந்த விஷயத்தை பத்தி தெரிஞ்சு வைத்துக் கொண்ட நபராக இருப்பாங்க. ஆமா அது அப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்தை பத்தி ஒரு நாலு பாயிண்டாவது அந்த அளவுக்கு ஒரு கல்வி அறிவும் கேள்வி அறிவும் கொண்டவர்களாக இந்த லக்னத்தில் புதன் இருக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள். அடுத்து லக்னத்தில் வந்து குரு. இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த தெய்வம், ஆஹ் தெய்வ பக்தி, அதே மாதிரி இறை வழிபாடு, இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து நீதி, இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து அதனுடைய கட்டுப்பாட்டிற்கும் சட்டத்திட்டத்திற்கும் கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவராக இருப்பார்கள் இந்த லக்னத்தில் புத குரு இருக்கக்கூடியவர்கள். உத்தம உத்தம மனி குணம் உள்ள நபர்களாக இருப்பார்கள். அதாவது நாம் மனுஷையா அப்படின்னு சொல்றாங்களே, அருமையான ஆள்றா அப்படின்னு சொல்றாங்களே, அந்த உத்தம குணம் வந்து இவர்கள்ட்ட லக்னத்தில் குரு இருக்கக்கூடியவர்கள்ட்ட இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாரையும் அனுசரித்து அனை அனைவரையும் அனுசரித்து நடக்கக்கூடியவர்களா இருப்பார்கள். யாருக்கும் பாரபட்சம் இல்லாம அவனுக்கும் கூடுறா நம்மால் தான்டா அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் கோவப்பட்டாலும் சரி அவங்ககிட்டையும் போய் அனுசரிச்சு அனுசரணையா தன் கூட இருக்க அனைவரையும் அனுசரித்து நடக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் இந்த லக்னத்தில் குரு இருக்கக்கூடியவர்கள். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா தந்தையவே ரோல் மாடலா எடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க இந்த லக்னத்தில் குரு இருக்கக்கூடியவர்கள். எங்க அப்பா தான் எனக்கு ஹீரோ, அவர் செஞ்சதை பார்த்தா எல்லா விஷயமும் நான் செய்யறேன், அருமையான ஆள்றேன் எங்க அப்பா அப்படிங்கிற தந்தையவே ரோல் மாடலாக எடுத்துக்கொள்ளக்கூடியவர்களாக இந்த லக்னத்தில் குரு இருப்பவர்கள் இருப்பார்கள். அதே மாதிரி எந்த ஒரு சூழ்நிலையிலும் தாங்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு கலங்கி உட்கார ஒரு பொருளாதார பிரச்சனை அப்படின்னு உட்கார்ந்தாங்கன்னா இவங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. எதன் மூலியமாவதும் சரி யார் மூலியமாவும் சரி, ஆனா அன்னைக்கு உங்ககிட்ட வாங்கணும் நான் பணம் இருந்தாங்கன்னு சொல்லி எங்கேயா இருந்து ஒரு பணம் இவங்களுக்கு தேடி வந்துடும். அந்த பொருளாதாரம் வந்து இவங்களுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல இல்லை, கா காசு இல்லைன்னு நினைச்சு உட்காரக்கூடிய சமயத்துல எங்கிருந்தாவது ஒரு பொருளாதாரம் இவர்களுக்கு தேடி வந்து வந்துடும். அந்த இயற்கை குணம் வந்து இவர்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும் இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள். ஏன்னா குரு பகவானே ஒரு பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறனால இந்த ஆச்சார அனுஷ்டானங்கள்லாம் சொல்றாங்கல்ல, அந்த மாதிரியான விஷயங்களை ரொம்ப கடைபிடிக்கக்கூடியவங்க இருப்பாங்க. தெய்வ விஷயங்களும் சரி, இந்த ஆச்சார அனுஷ்டான விஷயங்கள்ல ரொம்ப கடைபிடிக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. தெய்வத்திடமும் சரி, கட்டு சட்டத்திடமும் சரி, அதற்கு கட்டுப்பட்டு நடக்கணும், சட்ட விதிகளை வீரம் மீறக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தோட இருக்கக்கூடிய நபர்களாக இந்த லக்னத்தில் குரு இருப்பவர்கள் இருப்பார்கள். ஒன்றாம் பாவம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் சுக்கிரன் இருக்கும் நபர்கள் எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த வாழ்க்கையே ஒவ்வொரு விஷயத்துக்கும் அனுபவித்து ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் அனுபவித்து வாழணும்டா அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக அந்த லக்னத்தில் சுக்கிரன் இருப்பவர்கள் இருப்பார்கள். ரசிச்சு ருசிச்சு வாழணும்டா, வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும்டா அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவங்க முகத்தை பார்த்தாலே அந்த ஒரு லட்சுமி கடாட்சம் இவங்க முகத்துல இருந்துகிட்டே இருக்கும். இந்த லக்னத்துல வந்து சுக்கிரன் இருக்கக்கூடிய நபர்களை பார்த்தீங்கன்னாலே அவர் முகத்தில் ஒரு லட்சுமி கடாட்சம் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும்.
தன்னை அழகுபடுத்திக் கொள்வதில் மிகுந்த ஆர்வம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த லக்னத்தில் சுக்கிரன் உள்ள சுக்கிரன் உள்ள நபர்கள். நல்ல ஒரு ட்ரெஸ் போட்டுக்கணும், நல்லா சென்ட் அடிச்சுக்கணும், நல்லா நம்ம பார்க்கறதுக்கே ரிச்சா ரிச்சாக இருக்கணும், நல்லா ராயல் லுக்காக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த லக்னத்தில் சுக்கிரன் உள்ள நபர்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சட்டென்று உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஒரு விஷயத்தை செய்யக்கூடாதுன்னு முடிவு எடுத்திருப்பாங்க. அது ஒரு தவறான விஷயமா இருக்கும், இனிமேல் இந்த விஷயத்தை நம்ம வாழ்க்கையில செய்யக்கூடாது அப்படின்னு முடிவு எடுத்துருவாங்க. இவர்களே டக்குன்னு அந்த விஷயத்துல உணர்ச்சி வசப்பட்டு பார்த்துக்கலாம் இன்னைக்கு ஒரு நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்துல சில விஷயங்களை உணர்ச்சி வசப்பட்டு செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதெல்லாம் இவர்களுக்கு தேவையில்லாத சில பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த உணர்ச்சி வசப்படுறத சில விஷயங்களை கட்டுப்படுத்திக் கொள்வது வாழ்க்கையில ரொம்ப நல்லது இவர்களுக்கு. இந்த லக்னத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாகன பிரியராக இருப்பார்கள். எந்த ஒரு வாகனம் வந்தாலும் அந்த வாகனத்தை எடுத்து ஓட்டி பார்த்தணும்டா அப்படிங்கிற எண்ணம் இருக்கும் அவங்களுக்குள்ள. அப்படி இல்லை நான் யார்ட்டையாவது வாங்கியாவது ஓட்டி பார்த்தணும்டா, அந்த புதுசாக வந்த வண்டி எப்படி இருக்குன்னு பார்த்தணும்டா அப்படிங்கிற எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். பாக்கெட்ல பத்து ரூபா பணம் இல்லாட்டியும் கூட இவன் முன்னாடி போய் நம்ம கார்ல ஏறணும்டா அப்படிங்கிற எண்ணம் இவர்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும் இந்த லக்னத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. இந்த இளமை வேகம் இவர்கிட்ட எப்பயுமே இருந்துட்டே இருக்கும் இந்த லக்னத்தில் சுக்கிரன் உள்ள நபர்களுக்கு. வய உடம்புக்கு தாண்டா வயசு, மனசுக்கு வயசு இல்லடா அப்படிங்கிற மாதிரி அந்த இளமை வேகம் இந்த லக்னத்தில் சுக்கிரன் லக்னத்தில் சுக்கிரன் உள்ள நபர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். யாராவது ரொம்ப கவலையா இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட போனாங்க, இவங்க போனாங்கன்னு என்ன தெரியுமா பண்ணுவாங்க, ஏன்டா எப்ப பாரு இப்படி மூஞ்சி இப்படி உம்முனே வச்சுட்டு உட்காந்துருக்க, எருமச்சாணி மூஞ்சில போன மாதிரியே இருக்கலாம்னு சொல்லுவாங்கல்ல க சிரிப்புக்காக. அந்த மாதிரி ஆஹ் அவங்ககிட்ட போய் ஒரு கதவை சாத்தி ரெண்டு பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுறவங்க இருக்கிற கவலை எல்லாம் போயிருண்டா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சொல்லக்கூடிய நபரா இருப்பாங்க. கவலையை தோல்ல தூக்கி போட்டு போகக்கூடிய நபரா இருப்பாங்க. எதை பத்தி don't care, அப்படி ஜாலியா இருக்கும்டா வாழ்க்கையில அப்படிங்கிற எண்ணம் வந்து இந்த லக்னத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். லக்னத்தில் சனி இருக்கக்கூடியவர்கள் எந்த ஒரு வேலையும் சரி எந்த ஒரு தொழிலையும் சரி கண்ணில் பார்த்த உடனே இது இப்படித்தாண்டா இந்த வேலையை நான் செஞ்சுறேன் கொண்டா அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய ஒரு தொழில்காரனா இருப்பாங்க. சரியான வேலைக்காரன் எங்கேயா பிடிச்சிட்டு வந்தீங்க அப்படி இருக்கக்கூடிய வேலைக்காரனா இருப்பாங்க. போன மாதிரி வேலையே செய்ய முடிய மாட்டேங்குது நம்மளால அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய ஒரு வேலைக்காரனா இருப்பாங்க இந்த லக்னத்தில் சனி உள்ள நப சனி உள்ள நபர்கள். ஆனா அவங்க போய் இந்த வேலையை செய்யறதுக்கே யாராவது ஒரு நல்ல ஒரு கடப்பாரை வச்சு நம்புற மாதிரி அவங்களோட சோம்பேறித்தனம் இருக்கும். பார்த்துக்கலாம்னா அப்புறம் போய் நாளைக்கு செஞ்சுக்கலாம், ஒரு பத்து மணிக்கு வாடா ஒரு வேலை இருக்கடா அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடலாம், நான் மத்தியானம் ரெண்டு மணிக்கு வருவாங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த வேலையை செய்வதற்கான சோம்பேறித்தனம் இவங்களுக்கு எங்கிருந்தா வரும்னு தெரியாது. லக்னத்தில் சனி உள்ள நபர்களுக்கு இயற்கையாகவே அவர்களுக்கு அப்படிதான் இருக்கும். முழு நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியே எண்ணமே இருந்துகிட்டே இருக்கும். அந்த அந்த எண்ணத்தின் மூலியமாகவும் சரி அந்த செயல்களின் மூலியமாகவும் சரி வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்புகளையும் சரி மிகப்பெரிய வெற்றிகளையும் சரி இழக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் அந்த லக்னத்தில் சனி உள்ள நபர்கள். இவங்க மட்டும் இவங்களோட வேலையை நம்பி இவங்களோட தொழிலை நம்பி இவங்க செய்யக்கூடிய திறமையை நம்பி அந்த வேலையை டைம் தவறாம சோம்பேறித்தனத்தை தூக்கி வீசிட்டு செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா வாழ்க்கையில இவர்களை மாதிரி ஒரு வெற்றியாளர்கள் யாருனாலையுமே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தொழில்காரன் வந்து தொழில்காரனாக இருப்பாங்க இந்த லக்னத்தில் சனி உள்ள நபர்கள். தன்னை பற்றி தானே ஒரு தவறான அபிப்பிராயம் கொண்ட நபர்களாக இருப்பாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் எனக்கு தாண்டா எதுவுமே வாழ்க்கையில கிடைக்கவே மாட்டேங்குது, எனக்கு மட்டும் ஏன் தான் இந்த பிரச்சனை வந்துட்டே இருக்குன்னு தெரியல, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி தன்னை பற்றி தானே ஒரு அபிப்பிராயம், தவறான அபிப்பிராயம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். அதையும் இவர்கள் தூக்கி போடுவது வந்து வாழ்க்கையில மிகப்பெரிய, என்னால் எல்லாம் முடியும், என்னால் செய்ய முடியும், இதை இந்த டைமுக்கு போய் என்னால் செய்ய முடியும் அப்படிங்கிற எண்ணத்தை வந்து இவர்கள் விதிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில மிகப்பெரிய வாய்ப்புகள்லாம் இவர்கள் தேடி வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு மேலே இருக்கவன்ட்ட போனால் அவன் நம்மளை வேலை வாங்குவான், நமக்கு கீழே இருக்கவன்ட்டு போனால் நம்ம அவனுக்கு வேலை சொல்லலாம். அதனால செகண்ட் சாய்ஸே சூப்பர் அப்படிங்கிற மாதிரி அந்த செகண்ட் சாய்ஸை எடுத்து வேலை செய்யக்கூடிய நபராக இருப்பாங்க. அதனால இவர் வாழ்க்கையில பெரிய அந்த ஒரு அடுத்த நிலைக்கு போக முடியாத தன்மையே இவருக்கு வாழ்க்கையில ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த லக்னத்தில் சனி அமர்ந்தவர்களுக்கு நான் ஒண்ணுமே செய்ய மாட்டேன்டா, ஆனா எல்லாரும் என்னை தாண்டா தப்பா சொல்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது இந்த லக்னத்தில் சனி உள்ள நபர்கள் தான். ஒண்ணுமே செய்ய மாட்டேன், நான் ஒண்ணுமே செய்யலடா, என்னை தாண்டா எல்லாருமே தப்பா சொல்றாங்க, நான் எது எதுவுமே பண்ணலடா, என்னை தாண்டா எல்லாருமே சொல்றாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் வந்து இந்த லக்னத்தில் சனி உள்ள நபர்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வாழ்க்கையில தனக்கு வரக்கூடிய லாபத்தை ஆஹ் தனக்கு வரக்கூடிய ஒரு வேலை செஞ்சு வரக்கூடிய லாபத்தை வந்து ஆஹ் அது கொஞ்சமா இருந்தாலும் பரவாயில்ல, ஒருத்தர் ஏமாத்தி வாங்கக்கூடாது, ஒருத்தர் பொய் சொல்லி வாங்கக்கூடாது, ரொம்ப நியாயமா நடந்துக்கணும். நமக்கு வரக்கூடியது கொஞ்சமா இருந்தாலும், வேலை செஞ்சு வரக்கூடிய லாபம் கொஞ்சமா இருந்தாலும் அதை நேர்மையா நம்ம வாங்கிட்டு போய்க்கணும். ஒருத்தர் ஏமாத்தியோ பொய் சொல்லி அவங்ககிட்ட பணம் வாங்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த லக்னத்தில் சனி லக்னத்தில் சனி உள்ள நபர்கள். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வாழ்க்கையில பணத்தை வந்து ரொம்ப சிக்கனமா செ செலவழிக்கணும், வாழ்க்கையில பணத்தை சேமிச்சு வைக்கணுங்கிற எண்ணம் வந்து இவர்கள்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். ஆனா யாராவது ஒருத்தர் வந்து ஆஹ் தம்பி உன்னை மாதிரி யாருனாலையும் முடியாதுன்னு ஏதோ ஒரு புகழாரம் இவங்களுக்கு சூட்டிட்டாங்கன்னு வச்சுங்களேன், தன் கையில இருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் அப்படி எடுத்து அப்படி அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தான தர்மம் பண்ணிட்டு போகக்கூடிய நபரா இருப்பார்கள். கடைசியில அந்த சொன்ன நபர்கிட்டயே போய் ஒரு நூறுரூவா செலவுக்கு இருந்தா கொடுங்கண்ணா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த லக்னத்தில் சனி உள்ள நபர்கள். பொதுவாகவே இந்த லக்னத்தில் சனி அமர்ந்த நபர்கள் வாழ்க்கையில் தனக்கு இருக்கக்கூடிய கர்ம பதிவினை அனுபவிப்பதற்காகவே பிறந்த நபர்களாக இருப்பார்கள். இவங்க மட்டும் வாழ்க்கையில ஆஹ் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா சில தவறான நண்பர்கள் மூலியமா தீய பழக்க வழக்கங்கள், தீய செயல்கள்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அமையும். இவர்கள் மட்டும் அந்த மாதிரி இல்லாம தன்னுடைய வாழ்க்கையில நீதியாகவும் நேர்மையாகவும் நியாயமா சில விஷயங்களை செய்யணும், தவறு செய்யக்கூடாது அப்படின்னு மட்டும் இருந்து உழைப்பு கரெக்டா உழைச்சி அந்த விஷயத்தை செஞ்சுட்டாங்கன்னா சனி பகவான் பிற்பகுதி வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு யோகத்தை செய்யக்கூடியவராக மாறிடுவார். ஏன்னா இந்த சனி பகவான் லக்னத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே தனது கர்மப்பதிவை இந்த பிறவியில் அனுபவிப்பதற்காக பிறந்தவர்கள். அவர் கொடுக்க கர்ம பதிவை வந்து நியாயமா மட்டும் அனுபவிச்சுட்டாங்கன்னா அவர் பிற்பகுதி வாழ்க்கையை ரொம்ப சூப்பரா மாத்திடுவார். மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கிற கிரகமா வந்து சனி பகவான் இவருக்கு மாறிடும். அடுத்து லக்னத்தில் ராகு இருக்கக்கூடியவர்கள் வாழ்க்கையில் சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய எண்ணம் வந்து இயற்கையாகவே எங்கிருந்தா வரும் தெரியாது, ஆனா உள்ள வந்து மனசுல வச்சுக்கிட்டே இருப்பாங்க. சுகபோகமா வாழணும்டா, ஜாலியா இருக்கும்டா வாழ்க்கை அப்படிங்கிற எண்ணம் வந்து இவருக்குள்ள இயற்கையாகவே இருக்கும். நான் என்னால கஷ்டமெல்லாம் பட முடியாதுண்ணா, ஏதாவது ஒரு ஷார்ட்கட் இருந்தா சொல்லுங்க வாழ்க்கையில முன்னேறதுக்கு அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் வந்து இவருக்குள்ள இருந்துட்டே இருக்கும் இந்த லக்னத்தில் ராகு இருக்கக்கூடியவர்களுக்கு. வாழ்க்கையில ஒருத்தனை வந்து கவுக்கணும்னா அவனுக்கு வந்து ஆசையை காட்டிலும் பேராசையை தூண்டிட்டோம்னு வச்சுக்கங்களேன், வாழ்க்கையில சிக்கிடுவான். அந்த மாதிரி இந்த ராகு பகவான் வந்து இவர்கள் லக்னத்தில் ராகு அமர்ந்து வாழ்க்கையில ஆசை நல்லா போயிட்டு இருக்கும், நல்லா எந்த பிரச்சனையும் இல்லாமல் சில செய்கைகள் நடந்துட்டு இருக்கும். அதுல சில பேராசைகளை தூண்டி வாழ்க்கையில மிகப்பெரிய விஷயங்களை போய் சிக்க வைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த லக்னத்தில் ராகு உள்ளவர்களுக்கு அமைஞ்சிரும். இதையெல்லாம் அவர்கள் மாற்றிக்கொள்வது நல்லது. மிகப்பெரிய விஷயங்களை அந்த பேராசையான விஷயங்களை அனு அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி சில விஷயங்களை தனக்கு முதல்ல நான் நான் பார்த்து தரேன், முதல்ல கூட எனக்கு கூட அப்படிங்கிற மாதிரி அந்த சுயநலம் தனக்கு அப்படிங்கிற எண்ணம் வந்து இவருக்கு முன்னாடி வந்து நிற்கும். இதெல்லாம் அந்த ராகு பகவான் அந்த போகத்தை தூண்டிக்கிட்டே இருக்கக்கூடிய கிரகம். அந்த அந்த போகத்தை குறித்து அந்த எண்ணத்தையும் பேராசையையும் வளர்க்கக்கூடிய கிரகமாக லக்னத்தில் அமர்ந்து செயல்படுவார். இதெல்லாம் அவர் மாத்திட்டாருன்னா மிகப்பெரிய ஒரு ஆளா மாறிடுவாங்க அந்த லக்னத்தில் ராகு உள்ள நபர்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஒரு மனிதன் யாராவது இவர்கள் நம்பிட்டாங்கன்னு வச்சுக்கங்களேன், இந்த லக்னத்தில் ராகு இருக்கக்கூடியவர்களை வந்து தம்பி உன்னை விட்டு எனக்கு யாரும் இல்லைப்பா நீதான்ப்பான்னு சொல்லி நம்பிட்டாங்களாம், அவருக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கைக்குரிய சேவகனாக மாறிடுவாரு இந்த லக்னத்தில் ராகு உள்ள நபர்கள். அந்த அந்த காலத்துல பாருங்க, இந்த புதையெல்லாம் வச்சுட்டு போனாங்கன்னு வச்சுக்கங்களேன், அந்த புதையலை காவல் காக்கிறதுக்கு எதை வைப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா சர்பத்தை தான் வைப்பாங்க. அந்த அந்த மந்திரங்களை உச்சாரணம் பண்ணி அந்த அந்த புதையலுக்கு வந்து சர்பத்தை வச்சுட்டாங்கன்னா அது எத்தனை ஜென்மம் எத்தனை யுகங்கள் ஆனாலும் எத்தனை பேர் வந்தாலும் அந்த புதையல் எடுக்க முடியாது, அந்த சர்ப்பம் காவல் காத்துட்டே இருக்கும். அதே மாதிரி சில விஷயங்களுக்கு தம்பி உன்னை தான் இப்ப நம்புற அப்படின்னு சொல்லி யாராவது சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த ராகு லக்னத்தில் ராகு இருக்கிறவங்ககிட்ட அவங்கள வந்து அவங்க நம்பிக்கைக்கு துரோகம் பண்ணவே மாட்டாங்க. அவங்களுக்கு அவ்வளவு நேர்மையா நடந்துக்குவாங்க. அவங்க கெட்டதே சொன்னாங்க கூட ஆமாங்கண்ணா நீங்க சொன்னா சரிதாங்கண்ணான்னு கேட்டு அந்த நம்பிக்கை மட்டும் இவங்க மேல வச்சுட்டாங்கன்னா போதும், அந்த அளவுக்கு நம்பிக்கையா நடந்துக்கக்கூடிய நபராக இந்த லக்னத்தில் ராகு உள்ள நபர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இடத்திற்கு இடம் தன்னை வேடம் புனையும் நபர்களாக இருப்பார்கள். எப்படின்னு கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஒருத்தன் சொன்னா ஆமாண்ணா அப்படின்ட்டு போயிடுவாங்க, இன்னொருத்தன் சொன்னானா ஆமான்ட்டான் ஆமானான்ட்டு போயிடுவாங்க, மூணாவது ஒருத்தன் ஏன்டா அவன் சொன்னதுக்கு ஆமாங்கிற இவன் சொன்னதுக்கு ஆமாண்ணா நீயும் சொல்லு ஆமான்னு சொல்லிட்டு போற அப்படிங்கிற மாதிரி இடத்திற்கு இடம் வேடம் புனையும் நபர்களா இருப்பார்கள். இடத்திற்கு தகுந்த மாதிரி வளைந்து நெளிந்து வாழ்ந்து போயிட்டே இருப்பாங்க. அவங்ககிட்ட போய் நமக்கு என்னடா அப்படிங்கிற மாதிரி போயிட்டே இருக்கக்கூடிய நபர்களா இருப்பார்கள் இந்த லக்னத்தில் ராகு அமர்ந்த நபர்கள். இவங்க கூட பழகக்கூடிய நபர்களுக்கு தெரியும் என்னன்னா, இப்பதான்டா நின்றுட்டே இருந்த ஆளை காணோம்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, திடீர் திடீர்னு காணாம போகக்கூடிய நபர்கள். இப்பதான்டா நின்று அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி ஆளை காணோம் அப்படிங்கிற மாதிரி தன்னை திடீர் திடீர்னு ஒரு இடத்துல இருந்து காணாம போகக்கூடிய நபரா இருப்பார்கள் இந்த லக்னத்தில் ராகு.
அதே மாதிரி அமர்ந்தவங்க.
அந்த லக்னத்தில் ராகு அமர்ந்த நபர்கள் தன்னை பார்த்து மற்றவர்கள் வந்து பயப்படணும்னு நினைக்கக்கூடிய நபர்களா இருப்பார்கள் இந்த லக்னத்தில் ராம் ராகு அமர்ந்த நபர்கள். பாத்தீங்கன்னா பொதுவாகவே ஒரு தீய நண்பர்களோட சவகாசம் கிடைக்கும். அந்த மாதிரி பழகுறப்ப சில தீய பழக்க வழக்கங்கள், சில தேவையில்லாத விஷயங்களை ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள்லாம் அந்த லக்னத்தில் ராகு உள்ளவருக்கு அமையும். இதையெல்லாம் ஏற்படுத்தாம இறை வழிபாடும் கிரக வழிபாடும் மேற்கொண்டு வாழ்க்கையில சில இறை இறை வழிபாடுல செல்லும் போது பார்த்தீங்கன்னா இவருக்கு திருப்பதி வாழ்க்கை ராகு பகவான் மிகப்பெரிய ஒரு யோகத்தை செய்யக்கூடியவர் யோகத்தை செய்யக்கூடியவராக மாறிடுவார்.
ராகப்போல் கொடுப்பான் இல்லை அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கையில பிற்பகுதி மிகப்பெரிய ஒரு வசதி செல்வாக்குகளை கொடுக்கக்கூடிய நபராக இந்த ராகு மாறிடுவார். ஏன்னா இந்த சனி ராகு கேது இந்த மூணு கிரகமும் தான் கர்ம பதிவுகளை சரியாக கொடுக்கக்கூடிய கிரகமா இருக்கும். அதனால இந்த ராகு பகவான் வந்து இந்த போகத்தையெல்லாம் கொடுக்கும்போது அதன் பின்னாடி போகாம சில விஷயங்களை நியாயமா நடந்துக்கும் போது வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெற்றிகளை வந்து இந்த ராகு பகவான் தேடி கொடுத்துருவாரு. அடுத்து பாத்தீங்கன்னா லக்னத்தில் கேது உள்ளவர்கள். இந்த லக்னத்தில் கேது இருக்கிற நபர்கள் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொதுவாகவே இயற்கையாவே ஒரு ஞானம் வந்து இவங்களுக்குள்ள இருந்துட்டே இருக்கும். எந்த ஒரு விஷயத்தை பத்தினாலும் சரி, எந்த ஒரு சப்ஜெக்ட் எடுத்து சப்ஜெக்ட் எடுத்துக்கிட்டாலும் சரி, அதை பத்தின ஞானம் வந்து இவர்களுக்கு இயற்கையா அந்த பிரபஞ்சம் கொடுக்கும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு பிடிப்பில்லாத நிலையில இருக்கக்கூடிய நபரா இருப்பாங்க. ஆமா அதை போய் செஞ்சு விடு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்துல ஒரு பிடிப்பில்லாத நிலையிலே இருப்பாங்க. எடுத்த காரியத்தை உறுதி இல்லாமல் செய்யக்கூடிய நபராக இருப்பார்கள் அந்த லக்னத்தில் கேது அமர்ந்த நபர்கள். ஒரு எடுத்த ஒரு காரியத்தை எடுத்துருவாங்க, எடுத்த பிறகு இதை போய் செய்யணுமா அப்படிங்கிற மாதிரி அந்த உறுதி இல்லாத தன்மை வந்து இவர்கள்ட்ட எப்பயுமே இருக்கும். இந்த ராகு பகவான் வந்து எல்லாரும் என்னை பார்த்த உடனே பயப்படணும்னு நினைக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. இந்த லக்னத்தில் கேது அமர்ந்த நபர்கள் எப்படி இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, என்னை பார்த்தோன்னே எல்லாரும் மரியாதை கொடுக்கணும்டா அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த லக்னத்தில் கேது அமர்ந்த நபர்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் வந்து புக்கில் இருக்க விஷயத்தை படிச்சு இல்லை யாராவது சொல்றதை கேட்டு பேசுறது வந்து புதன். இயற்கையா புக்கு எழுதுற தன்மை வருது பாத்தீங்களா, அது வந்து கேது. அப்ப அந்த இயற்கை ஞானம் வந்து இந்த பிரபஞ்சம் இவர்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். மருத்துவ குணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். எப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஹீலிங் பண்றது, தொடு சிகிச்சை முறை, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இவர்களுக்கு இயற்கையாவே இருக்கும். ஒரு சிலருக்கு தெரிஞ்சு இந்த விஷயங்களே படிச்சுட்டு வரக்கூடிய நபர்களா இருப்பாங்க. ஒரு சிலருக்கு தெரியாது. ஆனா ஒரு சில இடங்களை விசாரிக்க போயிருப்பாங்க. ஏன்னா உடம்பு சரியில்லாத ஆளுக்கு விசாரிக்க போயிருப்பாங்க. பரவாயில்லப்பா நல்லா இருக்கு தொட்டுட்டு வருவாங்க, அவங்களுக்கு சரியாயிரும். அது அவங்களுக்கே தெரியாது. ஏன்னா அந்த இயற்கை மருத்துவ குணம், அந்த வேப்பிலை வச்சு மந்திரிக்கிறது, அந்த இதெல்லாம் பண்றாங்க பாத்தீங்களா, அந்த மயில் இருக்க வச்சு மந்திரிக்கிறது, அந்த இயற்கை குணம், அந்த அந்த அது சார்ந்த மருத்துவம் வந்து இந்த லக்னத்தில் கேது இருப்பவர்களுக்கு எப்பயுமே இருந்துட்டே இருக்கும். அதே மாதிரி லக்னத்தில் ராகு இருக்கக்கூடிய நபர்கள் வந்து ஒரு ஷார்ட்கட் இருந்தா சொல்லு வாழ்க்கையில முன்னேறதுக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா இவங்க அப்படி கிடையாது. எந்த ஒரு விஷயத்தையுமே சட்டப்பூர்வமா நேர்மையா நேரா தான் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் லக்னத்தில் கேது உள்ள நபர்கள். கேது இருக்கக்கூடிய நபர்களை பாத்தீங்கன்னா யாராவது ஒரு ஏதோ ஒரு மன கஷ்டமோ ஏதோ ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி ஒரு சூழ்நிலைக்கு ஏற்படுத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த விஷயத்தை இவங்க மனசுல போட்டாங்கன்னா அந்த பழிவாங்கும் தன்மை ஒரு வாழ்நாள் முழுவதும் இருக்கும். அவங்களை எங்க பார்த்தாலும் அந்த விஷயத்துக்காக அவர்கள் பழி பழிவாங்காம விட மாட்டாங்க. அந்த இயற்கை குணம் வந்து இவர்கள்ட்ட இந்த லக்னத்தில் கேது அமர்ந்த நபர்கள்ட்ட எப்பயுமே இருந்துட்டே இருக்கும். லக்னத்தில் ராகு அமர்ந்தது போலவே இந்த லக்னத்தில் கேது அமர்ந்தவர்களுக்கும் சில தேவையில்லாத நபர்களோட சேர்க்கை, அவர்களோட செயலை, சில தேவையில்லாத தீய பழக்கங்களை செய்யக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த பிறவிலவர்களுக்கு அமையும். இதையெல்லாம் செய்யாம இறை வழிபாடு கிரக வழிபாடு மூலியமா தன்னுடைய வாழ்க்கையை நேர்மையா செலுத்தும் போது இந்த கேது பகவான் பிற்பகுதி வாழ்க்கையை மிகப்பெரிய ஒரு யோகமாக மாத்திடுவார். ஏன்னா கேது பகவான் மிகப்பெரிய ஒரு ஞானம், இந்த உலக ஞானத்தை புரிய வைக்கக்கூடியவராக பிற்பகுதியில கேது பகவான் மாத்திடுவார் இந்த லக்னத்தில் கேது அமர்ந்த நபர்களுக்கு. இப்ப வந்து நம்ம லக்னம் ஒன்றாம் பாவத்துல வந்து என்னென்ன கிரகங்கள் அமர்ந்தால் அப்படிங்கிறத பத்தி அவர்களுக்கான பலன்கள் என்னங்கிறத பத்தி நம்ம பொதுவாக சொல்லியிருக்கோம். ஆஹ் நான் சொல்லியிருந்த விஷய பதிவெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா என் சேனலை ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த பதிவு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு எனக்கு அது உதவியா இருக்கும். நன்றி.